அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா பாரதிதாசன் அவர்களை பற்றி வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க போறோம். போன வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பாரதியாரை பற்றி வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய வாழ்க்கை குறிப்பு, அவருடைய சிறப்பு பெயர், அதுக்கப்புறம் அவருடைய நூல்கள், அதில் வந்து பார்த்தீங்கன்னா உரைநடை நூல், கவிதை நூல், சிறுகதை நூல்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி ஷார்ட்கட்டில் ஞாபகம் வைக்கிறோங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா பார்த்தோம். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய இதழ்கள் பார்த்தோம். அதுக்கப்புறம் பொதுவான குறிப்பு, பாரதிதாசன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பாரதியார் என்னென்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிறது அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்தோம். அது மட்டும் இல்லாமல் முக்கியமான மேற்கோள்கள்லாம் எப்படி படிக்கணும் அப்படிங்கிறத பார்த்தோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக் வச்சு வந்து பார்த்தீங்கன்னா கவர் பண்ணோம். எந்தெந்த ஸ்கூல் புக்கில் என்னென்ன பாடல் இருக்குது பாரதியார் வச்சு அப்படின்னு சொல்லிட்டு 6th book, 8th book, 10th புக்கெல்லாம் வச்சு வந்து பார்த்தீங்கன்னா கவர் பண்ணோம். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா +1 +2 புக்கையும் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான பாயிண்டை மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ணோம், டீகோட் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணோம். கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா பாரதியார் பற்றி வந்து பார்த்தீங்கன்னா ஓல்டு புக்கில் என்னென்னலாம் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத முக்கியமான பாயிண்டை மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஓல்டு புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்தோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவரை பற்றி உள்ள ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் 2012 என்ன கேட்டாங்க, 13 என்ன கேட்டாங்க, அதுக்கப்புறம் ப்ரெசென்ட் 2022 வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பாரதியார் வச்சு வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. அது ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துருக்கிறோம். இந்த பாரதியாரை பற்றி வந்து பார்த்தீங்கன்னா வீடியோக்குள்ள லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம யாரை பார்க்க போறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா பாரதிதாசன் அவர்களை பற்றி வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க போறோம். இந்த பாரதிதாசன் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்லி வந்து பார்த்தீங்கன்னா இலக்கிய பங்களிப்பு மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆற்றிருப்பார். யாரு? பாரதிதாசன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இலக்கிய பங்களிப்பு மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆற்றிருப்பாரு. ஆனா பாரதியார் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு படிக்கு மேல அவர் வந்து பார்த்தீங்கன்னா சுதந்திர பங்களிப்பும் வந்து பார்த்தீங்கன்னா ஆற்றியிருப்பாரு. இப்போ பாரதிதாசனுடைய வாழ்க்கை குறிப்புகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பார்ப்போம். நான் எது எதெல்லாம் மார்க் பண்றேனோ அது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா படிச்சீங்க. மார்க் பண்ணாதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா படிக்கணுங்கிறது அவசியம் இல்லை. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவருடைய இயற்பெயர், அதாவது அம்மா அப்பா வச்ச பேர் வந்து பார்த்தீங்கன்னா கனக சுப்பரத்தினம். அவருடைய அம்மா அப்பா பேர் வச்சது வந்து பார்த்தீங்கன்னா கனக சுப்பரத்தினம். அப்ப ஏன் வந்து பார்த்தீங்கன்னா பாரதிதாசன்கிற பேர் வந்துச்சு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாரதிதாசன் வந்து பார்த்தீங்கன்னா யார் அறிமுகப்படுத்துறாரு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா பாரதியார் தான் வந்து பார்த்தீங்கன்னா அறிமுகப்படுத்துவார். எப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சுப்பரத்தினம் ஒரு கவி அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா பாரதியார் தான் வந்து பார்த்தீங்கன்னா அறிமுகப்படுத்துவார். அப்ப இந்த பாரதிதாசன் வந்து பார்த்தீங்கன்னா பாரதியாருடைய கவிதைகள் மீது கொண்ட பற்றின் காரணமாக தனது வந்து பார்த்தீங்கன்னா பாரதிக்கு தாசன் பாரதிதாசன் அப்படிங்கிற பேரை வந்து பாத்தீங்கன்னா மாற்றிக்கொண்டார். கனகசபை அப்படிங்கிறத வந்து பாத்தீங்கன்னா பாரதிதாசன் அப்படிங்கிறத வந்து பாத்தீங்கன்னா மாற்றிக்கொண்டிருக்காரு. அப்ப இவருடைய இயற்பெயர் என்ன? அம்மா போச்ச பேரு கனக சுப்பரத்தினம். ஓகே, இவருடைய பெற்றோர்கள் பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா கனகசபை லக்குமி அம்மையார். கனகசபை லக்குமி அம்மையார். ஓகே, இவர் எந்த ஊரு? புதுச்சேரியை வந்து பாத்தீங்கன்னா சார்ந்தவர். புதுச்சேரியை சார்ந்தவர். இதே பாரதியார் வந்து பாத்தீங்கன்னா எட்டயபுரம் தூத்துக்குடி மாவட்டத்தை வந்து பாத்தீங்கன்னா சார்ந்தவர். இவர் எப்ப பிறந்தார்? இயர் மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. 1891 வந்து பாத்தீங்கன்னா பிறந்தாரு. அப்ப பாரதியார் எப்ப பிறந்தாரு? 1882 வந்து பாத்தீங்கன்னா பிறந்திருப்பாரு. அதாவது 9 வயசு வந்து பாத்தீங்கன்னா சின்ன பையன் தான் வந்து பாத்தீங்கன்னா பாரதிதாசன். ஓகே, அடுத்து வந்து பாத்தீங்கன்னா சிறப்பு பெயர்களை பற்றி பார்க்க போறோம். இந்த சிறப்பு பெயர்களை வந்து பாத்தீங்கன்னா தமிழ் கவி. ஓகேவா, தமிழ் கவி, கவின்னு என்னன்னா கவிஞர்னு அர்த்தம். ஓகேவா, அப்ப தமிழ் கவி என்று அழைக்கக்கூடியது யார் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா பாரதிதாசன். தமிழ் கவி என்று அழைக்கக்கூடியது வந்து பாத்தீங்கன்னா யாருன்னா பாரதிதாசன். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இவரை இயற்கை கவிஞர் அப்படின்னு சொல்றாங்க. இயற்கை கவிஞர். ஓகே, அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டு ரசூல் கம்சதேவ் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்றாங்க. அதாவது இந்த ரசூல் கம்சதேவ் வந்து பாத்தீங்கன்னா என்ன சொல்லியிருப்பாருன்னா, நாளை என் தமிழ் மொழி சாகும் என்றால் நான் இன்றே இறந்து விடுவேன் அப்படின்ட்டு வந்து பாத்தீங்கன்னா ரசூல் கம்சதேவ் இவர் வந்து பார்த்தா ஒரு வெளிநாட்டு அறிஞர், இவர் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருப்பாரு. அதே போல தமிழ்நாட்டில் வந்து பாத்தீங்கன்னா அதே ஸ்டேட்மெண்ட் இவர் சொன்னதுனால இவரை தமிழ்நாட்டு ரசூல் கம்சதேவ் அப்படின்ட்டு வந்து பாத்தீங்கன்னா சொல்றாங்க. பகுத்தறிவு கவிஞர். இந்த பகுத்தறிவுங்கிறதுல வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா இருக்கிறாங்க. அதை நான் வந்து இப்ப கீழே எழுதி வச்சிருக்கிறேன், அதை காட்டுறேன். ஓகே, இப்ப பாருங்க, பகுத்தறிவு கவிஞர் யாரு? பகுத்தறிவு கவிஞர்னா நம்ம இப்ப பார்த்தோம் யாருன்னு பாரதிதாசன் அவர்களை தான் நம்ம வந்து பாத்தீங்கன்னா பகுத்தறிவு கவிஞர் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்றோம். இதுவே பகுத்தறிவு செம்மல் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா அம்பேத்கர் வந்து பாத்தீங்கன்னா சொல்றாங்க பகுத்தறிவு செம்மல் என்று. அடுத்தது பகுத்தறிவு பகலவன். பகுத்தறிவு பகலவன்னா யார் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா பெரியார் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா சொல்றாங்க. இதுவே பகுத்தறிவு கவிராயர். பகுத்தறிவு கவிராயர்ங்கிறது வந்து பாத்தீங்கன்னா உடுமலை நாராயண கவி அவர்களை தான் வந்து பாத்தீங்கன்னா பகுத்தறிவு கவிராயர் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா சொல்லுவாங்க. இதுல இன்னொரு கொஸ்டின் என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா இந்த பகுத்தறிவு செம்மல் என்று அழைக்கப்பட்டது யார் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா பெரியார் அவர்கள் தான் வந்து பாத்தீங்கன்னா பகுத்தறிவு செம்மல் என்று வந்து பாத்தீங்கன்னா அம்பேத்கர் வந்து பாத்தீங்கன்னா அழைச்சிருப்பாங்க. இப்ப நம்ம பகுத்தறிவு கவிஞர் பார்த்தாச்சு. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இவர் வந்து பாத்தீங்கன்னா புதுச்சேரியில பிறந்தனால வந்து பாத்தீங்கன்னா இவர் புதுவை கவிஞர் அப்படின்னு சொல்லுவாங்க. புதுவை கவிஞர், புதுவை குயில் அப்படின்லாம் வந்து பாத்தீங்கன்னா அவர் சொல்றாங்க. அதுக்கப்புறம் இரண்டு முக்கியமானது ஒண்ணு இருக்குது, புரட்சி கவிஞர். இந்த புரட்சி கவிஞரும் பாவேந்தரும் வந்து பாத்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர்ல வந்து பாத்தீங்கன்னா கேட்டுக்கிறாங்க. புரட்சி கவிஞர்ட்டு வந்து பாத்தீங்கன்னா சொன்னது யார் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா அறிஞர் அண்ணா அவர்கள் தான் வந்து பாத்தீங்கன்னா புரட்சி கவிஞர் அப்படின்ட்டு வந்து பாத்தீங்கன்னா சொல்லியிருப்பாங்க. அடுத்தது பாவேந்தர். பானா என்னன்னா வந்து பாத்தீங்கன்னா பாட்டுன்னு அர்த்தம். வேந்தன் தான் வந்து பாத்தீங்கன்னா அரசன், பாட்டுக்கு அரசன் பாரதிதாசன் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா சொல்றாங்க. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர்ல வந்து பாத்தீங்கன்னா கேட்டது. ஓகே, அடுத்தது நூல்கள் பொறுத்த வரைக்கும் இப்போ பாரதிதாசனை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவு நூல் வந்து பாத்தீங்கன்னா இருக்குது. இது எப்படி வந்து பாத்தீங்கன்னா ஷார்ட்கட்ல ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா இந்த பாரதிதாசன் நூலை வந்து பாத்தீங்கன்னா நான் ஆர்டர் வைஸ்ல வந்து பாத்தீங்கன்னா எழுதிருக்கிறேன். இது எப்படி ஷார்ட்கட்ல வச்சு படிக்கணுங்கிறத வந்து பாத்தீங்கன்னா நான் ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன். ஓகேவா? ஃபர்ஸ்ட் என்ன நூல் இருக்குது அப்படிங்கிறது பாருங்க. பாண்டியன் பரிசு, ரெண்டாவது கண்ணகி புரட்சி காவியம், மூன்றாவது மணிமேகலை வெண்பா, அடுத்தது குடும்ப விளக்கு, அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இருண்ட வீடு, எதிர்பாராத முத்தம், தமிழச்சை கத்தி, குறிஞ்சி திட்டு, சேர தாண்டவம், தமிழ் இயக்கம், இளைஞர் இலக்கியம், அழகின் சிரிப்பு, இசை என்பது. மொத்தம் வந்து பாத்தீங்கன்னா 13 நூல் தான். ஓகேவா? எல்லா புக்கும், புது புக்கு, பழைய book, +1 book, +2 book எல்லாத்தையும் சேர்த்து வந்து பாத்தீங்கன்னா மொத்தம் இவருடைய நூல்கள் ஒரு 13 நூல்கள் வந்து பாத்தீங்கன்னா எடுத்துருக்கிறோம். ஓகே, இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா பாண்டியன் வந்து பாத்தீங்கன்னா பரிசு வந்து பாத்தீங்கன்னா கொடுக்குறான். யார் யாருக்கு? கண்ணகிக்கும் மணிமேகலைக்கும் வந்து பாத்தீங்கன்னா பரிசு கொடுக்குறான். அப்ப பாண்டியன் பரிசு, கண்ணகி புரட்சி காவியம், மணிமேகலை வெண்பா. அடுத்து பாத்தீங்கன்னா இவங்களுடைய குடும்பம் வந்து பாத்தீங்கன்னா எப்படி இருக்கும்னா விளக்கு போன்ற வந்து பாத்தீங்கன்னா இருக்குமா. இவங்களுடைய குடும்பம் வந்து பாத்தீங்கன்னா விளக்கு போன்ற வந்து பாத்தீங்கன்னா இருக்குமா. அந்த விளக்கு வந்து பாத்தீங்கன்னா அணைஞ்சதுனால வந்து பாத்தீங்கன்னா இருண்ட வீடா வந்து பாத்தீங்கன்னா போயிடும். ஓகேவா? அந்த இருண்ட வீடா போனதுனால வந்து பாத்தீங்கன்னா அவன் என்ன பண்ணிடுவான்னா டக்குன்னு எதிர்பாராம ஒரு முத்தத்தை வந்து பாத்தீங்கன்னா கொடுத்துருவான். அதை கொடுக்கறதுனால வந்து பாத்தீங்கன்னா அவன் வந்து பாத்தீங்கன்னா கத்திடுவான். கத்தி தமிழச்சி வந்து அவங்க வந்து பாத்தீங்கன்னா தமிழச்சி என்ன பண்ணிடுறா? கத்திடுறா. கத்திட்டு வந்து பாத்தீங்கன்னா அவன் என்ன பண்றா? திட்டுறா. குறிஞ்சி திட்டு. ஓகேவா? திட்டி சேர தாண்டம் வந்து பார்த்தீங்கன்னா ஆடுறா. ஓகேவா? சேர தாண்டவம் ஆடும் பொழுது வந்து பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு இயக்கம் வருது. அது என்ன இயக்கம்னா தமிழ் இயக்கம். ஓகேவா? அந்த இயக்கத்துல யார் இருக்கிறாங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இளைஞர்கள் தான் இருக்கிறாங்க அப்படின்னு வச்சுங்க. இளைஞர்கள் இலக்கியம். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாக ஒரு சிரிப்பு சிரிச்சுட்டு போயிடுறாங்க, அழகின் சிரிப்பு. கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா இசையமுது. இந்த ஷார்ட்கட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்சிருந்தா எடுத்துங்க, பிடிக்கலன்னா விட்டுருங்க. ஓகேவா? இவருடைய நூல்கள் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் ஒரு 13 நூல்கள் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உரைநடை நூல். இந்த உரைநடை நூல்லாம் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா படிக்க வேண்டாம். அடுத்து பார்த்தீங்கன்னா நாடகங்கள். இவர் இயற்றின நாடகங்கள்லாம் ரொம்ப ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா முக்கியம். ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிசிராந்தையர் நாடகத்தை மட்டும் ஃபர்ஸ்ட் பார்த்துங்க. இந்த பிசிராந்தையர் நாடகத்துக்காக வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து சாகித்ய அகாடமி விருது வாங்கியிருப்பார். எப்போ? 1969 வந்து பார்த்தீங்கன்னா சாகித்ய அகாடமி வந்து பார்த்தீங்கன்னா விருது வாங்கியிருப்பார். அடுத்து பாருங்க, வேற என்ன நாடகம் நூலாம் இயற்றிருக்காரு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சௌமியன், படித்த பெண், சௌமியன், படித்த பெண், சக்தி முத்து புலவர், இன்பக்கடல், அமைதி, இரணியம் அல்லது இணையற்ற வீரர் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 7 நூல்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றிருக்காரு. இதை எப்படி நீங்க ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படிங்கிறத வந்து பாருங்க. இந்த பிசிராந்தருங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும். எல்லா புக்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிசிராந்தையர் நாடக நூலை வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருப்பாங்க. பாரதிதாசனுடைய சாகித்ய அகாடமி நூல். ஓகேவா? இது வந்து உங்களுக்கு ஈஸியாக ஞாபகம் வச்சுப்பீங்க. மீதி இருக்க புக்கை எப்படி ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சௌமியன் அப்படிங்கிற ஒரு பெண்ணு வந்து பார்த்தீங்கன்னா படிக்கிறாங்க. ஓகேவா? அவங்க வந்து பார்த்தீங்கன்னா சௌமியன்கிற வந்து பார்த்தீங்கன்னா ஒரு படித்த பெண். ஓகேவா? அவங்க நல்லா வந்து படிச்சு ஒரு புலவரை வந்து பார்த்தீங்கன்னா ஆகிடுறாங்க. புலவர் ஆனோன்னா வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அமைதிக்காக வந்து பார்த்தீங்கன்னா எங்க போறாங்கன்னா கடலுக்கு போறாங்க அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா ஞாபகம் வச்சுங்க. கடைசியில ரணியம் அல்லது இணையற்ற வீரர். இதை வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஞாபகம் வச்சுக்கிறதுக்காண்டி நான் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்கிறேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதழ்கள். இதழ்கள்ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 வந்து பார்த்தீங்கன்னா முக்கியம். ஓகேவா? குயில், குயில்ங்கிறது நம்ம புக்ல வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். இந்த பொன்னிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா புக்ல இருக்காது. ரெண்டுமே நோட் பண்ணிங்க. இந்த குரூப் 4 கேட்டிருக்காங்க. குயில்ங்கிற இதழ் நடத்துனது யாரு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா பாரதிதாசன் அவர்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா குயில் அப்படிங்கிற ஒரு இதழை வந்து பார்த்தீங்கன்னா நடத்திருப்பாரு. அது மட்டும் இல்லாம பொன்னிங்கிற ஒரு இதுலையுமே வந்து பார்த்தீங்கன்னா நடத்திருப்பாரு. பொதுவான குறிப்புகளை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா இவரு 16 வயதிலே பாரதிதாசன் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா 16 வயதிலே வந்து பாத்தீங்கன்னா புதுவையில் உள்ள அரசு கல்லூரியில வந்து பாத்தீங்கன்னா பேராசிரியராக வந்து பாத்தீங்கன்னா பணியாற்றி இருப்பாரு. அடுத்து வந்து பாருங்க, பாரதியாரின் மீது கொண்ட பற்றின் காரணமாக தனது பெயரை பாரதிதாசன் பாரதிதாசன் அப்படிங்கிறத மாற்றிக்கொண்டாருன்னு நம்ம ஆரம்பத்திலே வந்து பாத்தீங்கன்னா பார்த்தோம். ஓகே, அடுத்து பாருங்க, இது ரொம்ப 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 முக்கியம், இதை நோட் பண்ணீங்க. தந்தை பெரியார் இருக்கார்ல, பெரியாருடைய பகுத்தறிவு, பகுத்தறிவு என்னது? ரேஷனல் தாட். ஓகேவா? அந்த பகுத்தறிவு சிந்தனைகள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கவிதை வடிவில் வந்து பாத்தீங்கன்னா தந்தது யார் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா பாரதிதாசன் அவர்கள் தான் வந்து பாத்தீங்கன்னா பெரியாருடைய பகுத்தறிவு சிந்தனைகள் எல்லாத்தையுமே கவிதை வடிவில் வந்து பாத்தீங்கன்னா கொடுத்திருப்பாரு. அதுக்கப்புறம் முக்கியமானது வந்து பாத்தீங்கன்னா இவர் யார்கிட்ட வந்து பாத்தீங்கன்னா தமிழ் கற்றிருக்கிறாரு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா பெரியசாமி அப்படிங்கிறதுல தான் வந்து பாத்தீங்கன்னா தமிழ் வந்து பாத்தீங்கன்னா கற்றிருக்கிறாரு. பாரதிதாசனுடைய புரட்சிகரமான பாடல்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா எதுக்காக பாடியிருக்காரு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா பெண் கல்விகளுக்காக வந்து பாத்தீங்கன்னா பாரதிதாசன் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா பாடியிருப்பாரு. அடுத்தது கைம்பெண். கைம்பெண்ணா என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா விதவை. ஓகேவா? கைம்பெண்ணா வந்து பாத்தீங்கன்னா விதவை பெண்ணா தான் வந்து பாத்தீங்கன்னா கைம்பெண் அப்படின்னு வந்து பார்த்தா சொல்லுவாங்க. அடுத்தது மறுமணம், பொது உடைமை, பகுத்தறிவு போன்ற புரட்சிகரமான கருத்துக்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா யாரு? பாரதிதாசன் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா பாடியிருப்பாரு. இதுவே பாரதியாரை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா அவர் எதுக்காக பாடியிருப்பாரு?
மண்ணுக்காக வந்து பார்த்தீங்கன்னா பாடியிருக்காரு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பொண்ணுக்காக வந்து பார்த்தீங்கன்னா பாடியிருப்பாரு. அடுத்தது நாட்டுக்காக வந்து பார்த்தீங்கன்னா பாடியிருப்பாரு. அடுத்தது மொழிக்காக வந்து பார்த்தீங்கன்னா பாடியிருப்பாரு. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பாரதியார் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பாடியிருப்பாங்க. இதுவே பாரதிதாசன் பொறுத்த வரைக்கும் பெண் கல்வி, கைம்பெண் மறுமணம், பொதுவுடைமை, பகுத்தறிவு போன்ற புரட்சிகரமான கருத்துக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாடியது யாருன்னா பாரதிதாசன் அவர்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமானதுதான். நான் அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருக்கேன். இந்த பிசிராந்தையர்ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா என்ன நூல் கேட்பாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாடக நூல். ஓகேவா? நாடக நூல் எப்ப சாகித்ய அகாடமி வாங்குச்சு? 1969 வந்து பார்த்தீங்கன்னா என்ன விருதுன்னு கேட்பாங்க. சாகித்ய அகாடமி விருது வந்து பார்த்தீங்கன்னா வாங்கியிருக்கு. இது எப்படி வேணாலும் கேட்கலாம். இது பிசிராந்தையர்ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா என்ன நூல், கவிதை நூலா இல்ல வந்து பார்த்தீங்கன்னா உரைநடை நூலா அப்படின்னு கேட்கலாம். இது வந்து ஒரு நாடக நூல். எப்போ வாங்குச்சுன்னு கேட்கலாம். என்ன விருது வாங்கியிருக்கு, பத்மஸ்ரீயா பத்மபூஷணா அப்படின்னு கேட்கலாம். இது சாகித்ய அகாடமி விருது வந்து பார்த்தீங்கன்னா வாங்கியிருக்குது. அடுத்தது சிறப்புகளை பற்றி பார்ப்போம். வாழ்வில் செம்மை செய்பவள் நீயே அப்படிங்கிற அந்த பாடலை வந்து எழுதுனது யார் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா பாரதிதாசன் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா எழுதியிருப்பாங்க. இந்த பாடலை வந்து பாத்தீங்கன்னா புதுச்சேரியுடைய தமிழ்தாய் வாழ்த்து பாடலாக வந்து பாத்தீங்கன்னா ஏற்றுக்கொண்டிருக்கிறாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா அட் பிரசன்ட் 2024 குரூப் 4ல வந்து பாத்தீங்கன்னா கேட்ட கொஸ்டின். 2024 வந்து பாத்தீங்கன்னா குரூப் 4ல வந்து பாத்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. வாழ்வில் செம்மை செய்பவள் நீயே, இந்த தமிழ்தாய் வாழ்த்து பாடலை எழுதுனது யாரு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா கேட்டிருந்தாங்க. யார் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா பாரதிதாசன் அவர்கள் தான் வந்து பாத்தீங்கன்னா எழுதியிருப்பாங்க. இதுவே வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டோட தமிழ்தாய் வாழ்த்து பாடல்ங்கிறது உங்களுக்கு தெரியும். நீராரும் கடல் உடுத்த அப்படிங்கிற அந்த பாடலை வந்து பாத்தீங்கன்னா இயற்றினது யாரு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா மனோன்மணியம் சுந்தரனார் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இயற்றியிருப்பாங்க. அதுக்கு இசையமைத்தது யாரு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா MS Viswanathan அப்படிங்கிறவர் தான் வந்து பாத்தீங்கன்னா இசையமைச்சிருப்பாரு. ஓகேவா? தமிழ்நாட்டுடைய தமிழ்தாய் வாழ்த்து பாடல் வந்து பாத்தீங்கன்னா மனோன்மணியம் சுந்தரனார் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இயற்றியிருப்பாரு. அதை இசையமைத்தது MS Viswanathan அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இசையமைச்சிருப்பாங்க. அடுத்து பாருங்க, நான் அந்த பாயிண்ட் நான் ஆல்ரெடி சொன்னேன். நாளை என் தமிழ் மொழி சாகும் என்றால் நான் இன்றே இறந்து விடுவேன் என்று கூறிய ரஷ்ய அறிஞர் யார் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா ரசூல் நாட்டு கம்சதேவ். ஓகே, ருஷ்யம்னா என்னன்னா ரஷ்ய நாட்டு கவிஞர். ஓகேவா? ரசூல் கம்சதேவ் தான் வந்து பாத்தீங்கன்னா சொல்லியிருப்பார். அதே போல வந்து பாத்தீங்கன்னா தமிழகத்துல வந்து பாத்தீங்கன்னா பாரதிதாசன் வந்து பாத்தீங்கன்னா சொன்னதுனால அவர் வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டு ரசூல் கம்சதேவ் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா சொல்லியிருப்பாங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா பாரதிதாசனுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு பல்கலைக்கழகம் இயங்கிட்டு இருக்குது. எங்க அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா திருச்சியில வந்து பாத்தீங்கன்னா இயங்கிக்கிட்டு இருக்குது. இதே போல இப்ப நம்ம மனோன்மணியம் வந்து பார்த்தோம்னா அப்ப மனோன்மணியம் பல்கலைக்கழகம் வந்து பாத்தீங்கன்னா எங்க இயங்கிக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறத வந்து பாத்தீங்கன்னா கீழே வந்து பாத்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து பாருங்க, 1990ஆம் ஆண்டு தமிழக அரசின் இவர் நூல்கள் எல்லாம் நாட்டுடைமை ஆக்கப்பட்டது. இது நீங்க வந்து பாத்தீங்கன்னா புக்கு படிக்கும் போது நிறைய இடத்துல பார்ப்பீங்க, நாட்டுடைமை ஆக்கப்பட்டது, நாட்டுடைமை ஆக்கப்பட்டதுன்னு இருக்கும். நாட்டுடைமை ஆக்கப்பட்டதுன்னா என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா இப்ப இந்த பாரதிதாசன் நூல்கள் எல்லாத்தையுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு சின்ன காம்பன்சேஷன், ஓகேவா, ஒரு காம்பன்சேஷன் கொடுத்து வந்து பாத்தீங்கன்னா அதை அரசாங்கத்துடைய சொத்தாக வந்து பாத்தீங்கன்னா ஆக்கப்படுவாங்க. அதுதான் வந்து பாத்தீங்கன்னா நாட்டுடைமை ஆக்கப்படுறது அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா சொல்றாங்க. ஓகே, எப்ப நாட்டுடைமை ஆக்கப்பட்டாங்க? 1990ல வந்து பாத்தீங்கன்னா இவர்களுடைய நூல்கள் அனைத்தையுமே, பாரதிதாசனுடைய நூல்கள் அனைத்தையுமே வந்து பாத்தீங்கன்னா நாட்டுடைமை ஆக்கப்பட்டது. ஓகேவா? பாரதியார் தான் வந்து பாத்தீங்கன்னா சுப்ரத்தினம் ஒரு கவி அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா பாரதிதாசன் வந்து பாத்தீங்கன்னா அறிமுகம் வந்து பாத்தீங்கன்னா படுத்துறாரு. ஓகே, அடுத்து வந்து பாத்தீங்கன்னா மேற்கோள். இந்த மேற்கோள்ங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப முக்கியம். எது எதெல்லாம் மார்க் பண்றனோ அதெல்லாம் நல்லா வந்து பாத்தீங்கன்னா படிச்சுங்க. ஃபர்ஸ்ட் பாருங்க, எங்கள் பகைவர் எங்கேயோ மறைந்தார், இங்குள்ள தமிழர்கள் ஒன்றால் தான் கண்டேன். எங்க பகைவர்லாம் எங்கேயோ மறைஞ்சிட்டான்டா, இங்குள்ள தமிழர்கள் எல்லாத்தையுமே நான் ஒன்றாதான் கண்டிருக்கிறேன் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா யார் சொல்றாரு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா பாரதிதாசன் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா சொல்றாரு. அடுத்து பாருங்க, இருட்டறையில் உள்ளதாடா உலகம் அப்படின்ட்டு யார் சொல்றாரு? பாரதிதாசன் அவர்கள் வந்து பார்த்தா சொல்றாரு. அடுத்த பாயிண்ட் பாருங்க, எளிமையில் ஒரு தமிழனுக்கு படிப்பு இல்லை என்றால் இங்கு எல்லோரும் நாணிட வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. நாணிட வேண்டும்னா என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா வெக்கப்படணும் அப்படிங்கிறாரு. ஒருத்தனுக்கு வந்து பாத்தீங்கன்னா படிப்பு இல்லைன்னா அனைவருமே வந்து பாத்தீங்கன்னா வெக்கப்பட வேண்டும் அப்படின்றத பாரதிதாசன் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா சொல்றாரு. ஓகேவா? இதுவே வந்து பாத்தீங்கன்னா பாரதியார் என்ன சொல்லியிருப்பாரு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, ஒருவனுக்கு உணவு இல்லை என்றால் இந்த ஜெகத்தினை உலகத்தினே அழிச்சுவோம் அப்படின்ட்டு அழிச்சுவோம், வெட்டிடுவோம், வீழ்த்திடுவோம் அப்படின்னு இருப்பாரு. அடுத்தது இந்த பாருங்க, வாழ்வின் செம்மை செய்பவள் நீ. இது புதுச்சேரியுடைய தமிழ் தாய் வாழ்த்து, நம்ம ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா பார்த்தாச்சு. அடுத்த பாயிண்ட் பாருங்க, எல்லாருக்கும் எல்லாம் என்றும் இருப்பதன் இடத்தை நோக்கி நகர்கிறது இந்த வையகம். அதாவது வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே எல்லாம் இருக்கக்கூடிய இடத்தை நோக்கி நகரக்கூடியதுதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த உலகம் அப்படின்ட்டு வந்து பாத்தீங்கன்னா பாரதிதாசன் அவர்கள் சொல்றாரு. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கிரீன் கலர்ல அண்டர்லைன் பண்ணது எல்லாமே ப்ரீவியஸ் இயர்ல வந்து பாத்தீங்கன்னா கேட்டதான். ஓகேவா? தமிழுக்கு அமுதென்று பேர் அந்த தமிழின்ப தமிழெங்கள் உயிருக்கு நேர் அப்படிங்கிற இந்த பாடல். இதை வந்து பாத்தீங்கன்னா நம்ம 6th புக்ல வந்து இந்த பாடலை விரிவா பார்ப்போம். அடுத்த பாருங்க, புதியதோர் உலகம் செய்வோம், கெட்ட பேரிட்ட உலகத்தை வேரோடு சாய்ப்போம். சாய்ப்போம்னாலே வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்ணிடக்கூடாது, பாரதியாருடைய டெண்டன்சி அப்படின்னு நினைச்சு வந்து பாத்தீங்கன்னா போட்டுறக்கூடாது. இது வந்து பாத்தீங்கன்னா பாரதிதாசனுடைய டெண்டன்சி. நல்லா ஞாபகம் வச்சுங்க. புதியதோர் உலகம் செய்வோம், கெட்ட போரிடும் உலகத்தை வேரோடு சாய்ப்போம். அப்ப இது யாருடைய டெண்டன்சி? பாரதிதாசனுடைய டெண்டன்சி. நல்லா ஞாபகம் வச்சு படிச்சுங்க. அடுத்து பாருங்க, இந்த பாயிண்ட் பாருங்க, தமிழே நீ ஒரு பூக்காடு, நான் ஒரு தும்பி அப்படிங்கிறாரு. அதாவது தமிழை வந்து பாத்தீங்கன்னா பூக்காடுன்னு சொல்றாரு, நான் ஒரு தும்பி. தும்பினா என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா வண்டு. ஓகேவா? தமிழ பூக்காடா இருக்குன்னா அதை வந்து பாத்தீங்கன்னா அந்த பூவில் இருக்கக்கூடிய தேனை வந்து பாத்தீங்கன்னா எடுக்கக்கூடிய வண்டாக வந்து பாத்தீங்கன்னா நான் இருக்கிறேன் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா சொல்றாரு. அடுத்த பாருங்க, இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட், இது ப்ரீவியஸ் கேட்டிருக்காங்க. தமிழுக்கு தொண்டு செய்யாமல் சாவதில்லை அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா பாரதிதாசனுடைய ஒரு மேற்கோளா இருக்குது. இதை யாரை பத்தி சொல்லியிருப்பாரு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா பாரதியாரை பற்றி வந்து பாத்தீங்கன்னா சொல்லியிருப்பார். பாரதியார் அவர்கள் பற்றி வந்து பாத்தீங்கன்னா சொல்லியிருப்பாரு. அடுத்த என்ன பாருங்க, காரிருள் அகத்தில் நல்ல கதிரொளி நீதான். இது வந்து பாத்தீங்கன்னா பாரதிதாசன் அவர்களுடைய மேற்கோள் தான். தமிழை படித்தவனை தாய் தடுத்தாலும் விடாதே. உங்க தாய் வந்து பாத்தீங்கன்னா தமிழை படிச்சா கூட வந்து பாத்தீங்கன்னா விடாத அப்படின்ட்டு வந்து பாத்தீங்கன்னா பாரதிதாசன் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா சொல்றாரு. அடுத்து பாருங்க, புனிதமுற்று மக்கள் புது வாழ்வு வேண்டும், புத்தக சாலை வேண்டும் நாட்டில் யாண்டும். ஓகேவா? மக்கள் புது வாழ்வு வாழ வேண்டும் என்றால் நாடு முழுக்க என்ன பண்ணு, ஒரே புத்தக சாலையா வந்து பாத்தீங்கன்னா அமைச்சிரு அப்படின்னு பாரதிதாசன் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா சொல்றாரு. அடுத்து பாருங்க, உயிரையும் உணர்வையும் வளர்ப்பது தமிழே அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா யாருடைய மேற்கோளாக இருக்குன்னா பாரதிதாசனுடைய மேற்கோளாக இருக்குது. அடுத்து பாருங்க, நல்லதொரு குடும்பம் பல்கலைக்கழகம். இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பாரதிதாசனுடைய மேற்கோள்கள். இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சினிமா பாடல்கள் கூட வந்து பாத்தீங்கன்னா இருக்குது. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இந்த இருக்கக்கூடிய இந்த ரெண்டுமே ரொம்ப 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 முக்கியமான மேற்கோள்கள். ஃபர்ஸ்ட் மேற்கோள் பாருங்க, வள்ளுவனை பெற்றதால் பெற்றது புகழ் வையகமே. வையகமே என்னன்னா உலகம். வள்ளுவனை வந்து பாத்தீங்கன்னா பெற்றதுனால வந்து பாத்தீங்கன்னா இந்த உலகம் முழுவதுமே வந்து பாத்தீங்கன்னா புகழ் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா யார் சொல்றாரு? பாரதி தாசன் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா சொல்றாரு. அடுத்து பாருங்க, இணையில்லா முப்பால் இந்நிலத்தே. முப்பால்னா என்னது? திருக்குறளுக்கு இன்னொரு பேர் தான் வந்து பாத்தீங்கன்னா முப்பால். ஓகேவா? அப்ப திருக்குறளுக்கு இணையான நூல் எதுவும் இல்லை அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா பாரதிதாசன் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா சொல்றாரு. அடுத்தது இதுவுமே வந்து பாத்தீங்கன்னா ரெண்டுமே குரூப் 4ல வந்து பாத்தீங்கன்னா கேட்டுருக்காங்க. நல்லா பாத்துங்க. கல்வி இல்லா பெண் கலர் நிலம் போன்றவள். கலர் நிலம்னா வந்து பாத்தீங்கன்னா பண்படாத நிலம், ஒன்றுக்கும் உதவாத நிலம் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா சொல்லுவாங்க. அப்ப கல்வி இல்லாத பெண்ணுங்கிற வந்து பாத்தீங்கன்னா ஒன்றுக்கும் உதவாத நிலம் போன்றவள் அப்படின்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா யார் சொல்லியிருக்காரு? பாரதிதாசன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காரு. அடுத்து பாருங்க, பெண்ணின் பேதை என்ற எண்ணம் இந்நாட்டில் இருக்கும் வரை உருப்படல் என்பது சரிப்படாது. பேதைன்னா என்னன்னா மடமைன்ற அர்த்தம். ஓகேவா? பெண்களை மடமைங்கிற எண்ணம் வந்து பார்த்தீங்கன்னா நாட்டில் இருக்கிற வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நாடு உருப்படாது, சரிப்படாது அப்படின்னு பாரதிதாசன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்கிறாரு. ஓகே, இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த வீடியோல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக் வச்சு வந்து பார்த்தீங்கன்னா கவர் பண்ண போறோம். சிக்ஸ்த் புக்ல வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது புது புக்ல எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவரை பத்தி என்னென்ன பாடல்கள் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய முக்கிய மேற்கோள்கள்லாம் என்ன அப்படிங்கிறத பார்த்துட்டு, அதுக்கப்புறம் +1 +2 புக்ல வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான பாயிண்ட் மட்டும் என்ன அப்படிங்கிறத, பாரதிதாசனை பொறுத்த வரைக்கும் முக்கியமான பாயிண்ட் என்ன அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு, அதுக்கப்புறம் ஓல்டு புக்ல வந்து பார்த்தீங்கன்னா பாரதிதாசன் அவர்களை பற்றி என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு, கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ங்கிறதையும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அடுத்த வீடியோல வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துருவோம்.